அனைவருக்கும் வணக்கம். திமுக அரசை எதிர்த்து தவெக தலைவர் நடிகர் விஜய் வந்து நேற்று நடத்தின போராட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெறும் மூன்று நிமிடம் மட்டுமே அவர் நடத்திய ஒரு போராட்டம் அது. உடனே இந்த மூன்று நிமிடம் அப்படின்னு சொன்ன உடனே கலைஞரோட உண்ணாவிரத்தை தூக்கிட்டு வந்து இங்கே கம்பேர் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அது அதனுடைய பின்னணியோ அல்லது அதற்கான முழு விவரமோ தெரியாத அரைகுறைகள் வந்து அந்த கம்பேரிசன் பண்ணிட்டு இருப்பாங்க. நேற்று நடந்த அந்த போராட்டம்ங்கிறது எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு மோசடியான போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து லாக்அப் மரணங்கள், அந்த லாக்அப் மரணங்களுக்கு நீதி கேட்டு நான் போராட்டம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதை செய்கிறார். அதில் ஒரு லாக்அப் மரணம் அண்மையில் நடந்தது இல்லையா, அந்த அஜித்குமாரோட மரணம். இந்த அஜித்குமார் மரணத்துக்கு முதல்வர் மன்னிப்பு கேட்டார். அதை வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா, ஒரு பெரிய ஒரு ஏதோ மோசமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கிட்டு எல்லார்கிட்டையும் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு விஜய் நேற்று அந்த போராட்டத்தில் பேசுகிறார். மூணு நிமிஷம் தான் அவர் பேசுகிறார். ஒருவேளை அவர் மூணு நிமிஷத்துக்கு மேலே அவரால் பேச முடியலையா அல்லது மனப்பாடம் பண்ணதெல்லாம் மறந்து போச்சான்னு தெரியல. அந்த பேச்சும் கூட வந்து எந்த அளவுக்கு ரொம்ப செயற்கைத்தனமாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருங்க. திரும்ப திரும்ப சார் சார்னு அது சொன்னதையே சொல்லி சொல்லி வந்து அந்த மூன்று நிமிஷத்தையே வந்து மிகப்பெரிய ஒரு மகா போரான ஒரு நேரமாக மாற்றிட்டார் அவர். மூணு நிமிஷம் கூட தொடர்ச்சி அவருடைய பேச்சை கேட்க முடியல. அதுக்கு சொல்கிறேன், ஏன்னா அவ்வளவு அபத்தம் அது, அவ்வளவு தவறுகள் அது, அவ்வளவு நீ நீதிக்கு புறம்பான அல்லது அநியாயமான ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட்டை தான் நான் அதை பார்த்தேன். முதல்ல ஒரு தப்பு நடக்குது, அரசு தரப்பில் நடக்கிற தப்பு அது. போலீசார் அந்த அஜித் குமாரை வந்து மிக கடுமையாக அடித்து உதைத்து துன்புறுத்தி ஐம்பது இடங்களில் காயம் ஏற்படுகிற அளவுக்கு வந்து மிக கொடூரமாக தாக்கி அந்த பையனை வந்து கொன்னுட்டாங்க. அதுதான் உண்மை. இந்த உண்மையை முதல்வர் ஒத்துக்கிட்டாரு. இப்போ ஒரு முதலமைச்சர் தலைமை செயலகத்தில் இருக்காரு அல்லது ஒரு இடத்துல இருக்காரு, தமிழ்நாடு முழுக்க நடக்கிற அத்தனை விஷயங்களுக்கும் அவர் வந்து ஏதோ ஒரு வகையில பொறுப்பாகிறார் இல்லையா? ஆனா எல்லாத்தையும் நேர்ல போய் நின்று அவரால் தடுக்க முடியாது, நெறிப்படுத்த முடியாது. மனித தவறு அல்லது ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் தவறு நடந்துகிட்டே தான் இருக்கும். அதை எந்த ஆட்சியிலுமே வந்து நூறு சதவீதம் பர்ஃபெக்டான ஒரு ஆட்சி அப்படிங்கிறத வந்து நம்ம எங்கேயுமே வந்து பார்க்க முடியாது. குறைந்தபட்ச நேர்மையோட, குறைந்தபட்ச தவறுகளோட, அதைத்தான் வந்து நடைமுறையில் சாத்தியம். குறைந்தபட்ச தவறுகள், குறைந்த அதிகபட்ச நேர்மை, குறைந்தபட்ச தவறுகள், இப்படித்தான் வந்து ஒரு நல்ல ஆட்சி நடக்கும். நூறு சதவீதம் வந்து நேர்மையாக, நூறு சதவீதம் தவறுகளே இல்லாத, நூறு சதவீதம் குற்றமே இல்லாத ஒரு ஆட்சி அப்படின்னு சொன்னா அது வந்து நம்ம கற்பனையில தான் அந்த மாதிரி ஒரு ஆட்சியை வந்து நமக்கு பார்க்க முடியும். உட்டோப்பியன் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்களே அது போல. அதனால இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு வந்து அந்த குற்றங்களை களைவதற்கு, குறைப்பதற்கான முயற்சிகளை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம், நடைமுறையில் நம்ம பார்க்கிறோம். அப்படி ஒரு முயற்சியை தான் என்ன பண்றாரு, இப்படி ஒரு தவறு நடந்துருச்சு, இதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. வேற எந்த முதலமைச்சரும் செய்யாத ஒரு காரியத்தை அவர் செஞ்சார். தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே நான் பார்த்த வரையில் கலைஞர் காலத்திலிருந்து ஜெயலலிதா பீரியட் வரைக்கும், ஏன் எடப்பாடி பீரியட் வரைக்கும் கூட எந்த முதல்வரும் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் செஞ்சாரு. பாதிக்கப்பட்ட அந்த தாய்க்கு போன்ல வந்து ஆறுதல் சொன்னதோட, மன்னிச்சிடுங்கம்மா, இப்படி ஒரு காரியம் நடந்து போச்சு, கையை மீறி நடந்துருச்சு, இது வந்து தவறுதான், மன்னிச்சிடுங்க, இனிமேட்டு இப்படி நடக்காம பாத்துக்கிற அப்படின்னு ஒரு முதல்வர் சொல்றார். வேற என்ன அவர் செய்ய முடியும்? ஏன்னா எல்லாமே வந்து அவர் கண்ட்ரோல்லே இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஒன்னு ரெண்டு அந்த மாதிரி மீறி கையை மீறி நடக்கும்போது ஒரு விபத்து போல அது போல வந்து நடக்கும்போது அதற்கு பொறுப்பேற்றுக்கிட்டு மன்னிப்பு கேட்கறது இருக்கு. அதுவும் ஒரு முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கிறாரு, அது வந்து எவ்வளவு பெரிய விஷயம். இந்த உயிர் போயிடுச்சு, அதை விட அந்த மன்னிப்பு பெருசான்னு கேட்டா உயிர் போயிடுச்சு, என்ன காவலர்களுடைய அத்துமீறலால் அது போயிடுச்சு. இப்ப சம்பந்தப்பட்ட காவலர்களுக்கு தண்டனை கொடுக்கணும், அதை கொடுக்குறாங்க. வழக்கை வந்து நேர்மையா விசாரிக்கணும், விசாரிக்கிறதுக்கான ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதே போலீஸ் விசாரிச்சா அதுல கண்டிப்பா பாரபட்சம் இருக்கு. அதனால வந்து இவங்க சம்பந்தப்படாத மத்திய சிபிஐ வர வச்சு அதுக்கு வந்து அடுத்த நாளே வந்து உத்தரவிட்டார். அவர் வெயிட் பண்ணவே இல்லை. யாரும் எந்த கட்சிகளும் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்ற அளவுக்கு அவர் வெயிட் பண்ணவே இல்லை. உடனடியாக சிபிஐ விசாரணை, உடனடியாக ஐந்து பேரும் சஸ்பெண்டு, பணி நீக்கம், அப்புறம் மேலதிகாரிகள் எல்லாம் வந்து சஸ்பெண்டு, ஒரு எஸ்பிஐ வந்து காத்திருப்பு பட்டியலுக்கு வந்து அனுப்பிச்சிட்டாங்க. இவ்வளவு நடவடிக்கையும் மிக துரிதமாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எடுத்தாரு முதல்வர் மு க ஸ்டாலின். இப்போ அந்த நேர்மையை நம்ம பாராட்டணுமா வேண்டாமா? இனி இப்படி நடக்காம பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி தராரு. அந்த உறுதிமொழி அதுவும் யார் தராரு? நம்மளுடைய முதல்வர் தராரு. அந்த உறுதிமொழியை நம்பணும். நம்புறதுதான் வந்து நம்ம வாழ்க்கையினுடைய இயல்பு இல்லையா? சோ அதன்படிதான் வந்து எல்லாமே அங்க போய்கிட்டு இருக்கு. இதுல இவர் புதுசா வந்து இதுக்கு முன்ன யார் யாரெல்லாம் லாக்அப் டெத்துல மரணம் அடைஞ்சாங்க அவங்களெல்லாம் வர வச்சு அவங்களுக்கெல்லாம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து அவர்கள் குடும்பத்துக்கும் நீதி வேணும், இவங்க கிட்டயும் நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து அவரு நிக்கிறாரு விஜய். இதெல்லாம் வந்து அதாவது மன்னிப்பு கேட்டதை குறை சொல்றாரு. இந்த நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, முதல்வர் மன்னிப்பு கேட்டார்ல, அதை குறை சொல்றாரு. என்ன பேரு? சாரி இனி, அதாவது சாரி கவர்மெண்டா, திராவிட மாடல் அரசு இல்ல, சாரி மாடல் அரசா இது. சரி, அவ்வளவுதான் அவருக்கு தெரிஞ்சது. சாரி கேட்டது தப்புன்ட்டாரு.
தப்புன்னு சொல்லிட்டல, அப்புறம் திருப்பி இவங்கிட்ட எல்லாம் சாரி கேளுன்னு ஏன் சொல்ற? அதுதான் உனக்கு அந்த சாரி கேட்டது பிடிக்கல, அப்புறம் இவங்ககிட்டயும் சாரி கேளுன்னு என்ன எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க இதெல்லாம். ஸோ இது வந்து திமுக அரசை வந்து குறை சொல்வது, ஸ்டாலின் மேல பழி போடுறது, அவர்களுடைய இமேஜை வந்து டேமேஜ் பண்ணணும், வாக்கு வங்கியை சிதைக்கணும், திமுகவுக்கு எதிரான வாக்கு வங்கியை பெருசாக்கணும். இதுதான் வந்து விஜயோட ஒரே நோக்கம். ஒரு நியாயம் தெரிந்தவன், உண்மை என்னன்னு தெரிஞ்ச யாராவது ஒருத்தனா இருந்தா இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசுவானா? இப்போ இவ்வளோ வீராவேசமா பேசுறாரு விஜய், வீதிக்கு வந்தாரு, முதல் முறையா வீதிக்கு வந்திருக்க, இந்த வெயில்ல வந்து தாக்கு பிடிக்க முடியல, மூணு நிமிஷம் கூட தாக்கு பிடிக்க முடியல உன்னால. உன்னுடைய தொண்டர்கள் அவ்வளோ பேர் வந்து மயங்கி விழுந்தாங்க, ஒரு உயிரிழப்பு வேற ஏற்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் நீ சாரி கேட்டியா? இதுக்கெல்லாம் நீ வந்து காம்பன்சேஷன் கொடுத்துட்டியா? உன்னுடைய கூட்டத்துல முதல் முதலா நீ நடத்தின விக்கிரவாண்டி கூட்டத்துல ஏழு பேர் செத்தாங்க. வர்றவங்க வர்ற வழியில செத்தாங்க, கூட்டத்துல மிதிப்பட்டு செத்தாங்க. இந்த ஏழு பேர் வீட்டுக்கு நீ நேர குறைந்தபட்சம் நேர போய் ஆறுதல் சொல்லியிருக்கியா? நீ ஒரு மன்னிப்பாவது கேட்டிருக்கியா அவங்க கிட்ட? என்னாலதான் இப்படி எல்லாம் செத்துட்டாங்க, என் கூட்டத்துல தான் செத்தாங்க, சாரிம்மா அப்படின்னு சொல்ல முடிச்சா? ஒரே ஒரு இதுக்கு புசியானதை அனுப்பி அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு ஆறுதலா போச்சு அது. ஸோ இன்னும் உன் பக்கம் எவ்வளவு தவறு இருக்கு. நீ இவ்வளவு பேர் நீ கூட்டம் வந்து காட்டுறியே, நீ நடத்தின கூட்டங்கள்ல உன்னுடைய உன்னை பார்க்க வந்த அந்த நெரிசல்ல இறந்து போனாங்க இது வரைக்கும் பத்து பேருக்கு மேல செத்து போயிருக்காங்க. அந்த பத்து பேரின் குடும்பத்துக்கு நீ கொடுத்த நிம்மதி என்ன? நீ கொடுத்த ஆறுதல் என்ன? நீ கொடுத்த காம்பன்சேஷன் என்ன? அவங்கள வீட்டுக்கு வர வச்ச எல்லாரையும் பார்த்துட்டியா? ஏன்னா உன் இவரோட வழக்கம் எப்படின்னா, எதுவாக இருந்தாலும் நான் வரமாட்டேன்பா, நீங்க வந்துருங்க, நீங்க வந்தீங்கன்னா உங்களை பார்த்து உங்களுக்கு ஏதோ ஒண்ணு கொடுக்குற, வழி செலவு கொடுக்குற, போயிடுங்க. இப்படி ஆயிடுச்சு. வெள்ள பாதிப்பா அவ சம்மந்தப்பட்டவங்க நேரம் எங்கிட்ட வந்துருங்க, அல்லது வேற ஏதாவது ஒரு விக்கிரவாண்டியில வந்து இடம் கொடுத்தவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது பண்ணுமா, நீங்க வாங்க இங்க வந்துருங்க விருந்து கொடுக்குறேன். அவங்க தேடி இவர் போக மாட்டார். அதே போல சரி அப்படியே கூட வச்சுக்கலாம், உன்னுடைய வழக்கு உன் பாணியே அதுதான் அப்படின்னா, இந்த இறந்து போன உன்னால் இறந்து போன பத்து பேர் குடும்பத்துக்கு நீ செய்த ஆறுதல், நீ கொடுத்த ஆறுதல் என்ன? அவங்களுக்கு அவங்க கிட்ட நீ மன்னிப்பு கேட்டியா? அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எதிர்காலத்தை வந்து உறுதிப்படுத்திருக்கியா? யோசிச்சு பார்க்கலாம், யோசிச்சு பார்க்கலாம். இது இந்த கவர்மெண்ட்டை இவ்வளவு குறை சொல்றியே, இதற்கு முந்தைய அரசாங்கத்துல என்னென்னலாம் நடந்தது? அவங்களுக்கு இந்த எடப்பாடி வந்து ஏதாவது செஞ்சிருக்காரா? குறைந்தபட்சம் வந்து ஒரு மனசார ஆறுதலாக சொல்லி, மன்னிப்பு என்ன அவசியம் இல்லை, குறைந்தபட்ச ஆறுதலாக சொல்லியிருக்காரா? அதை பத்தி நீ வாயை திறக்கிறிய எங்கேயாவது? பென்னிக்ஸ் ஜெயராஜ் அந்த பேரை கூட வந்து முழுசா உனக்கு சொல்ல தெரியல, விக்டிம்ஸ் யாருன்னு கூட உனக்கு தெரியல. என்ன பெரிய அரசியல்வாதி? இந்த மூணு நிமிஷ கண்டன ஆர்ப்பாட்டம் எந்த அளவுக்கு பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வீடியோவா போடுறாங்க.
அங்கே இருக்கிற தடுப்புகள், இரும்பு தடுப்புகளை உடைச்சி தள்ளிட்டு போயிருக்காங்க. வேணும்னே பண்ணியிருக்காங்க. ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி இதெல்லாம் நட நடந்தால் அவங்க பாட்டுக்கு வந்து பேரணியில் போகிறது தான் வந்து வழக்கம். வேற எந்த செய் எது செய்யாமல், எந்த சொத்துக்கும் சேதம் விளைவிக்காம நடந்து போகணும், அவ்வளோதானே. ஆர்ப்பாட்டம்ன்றது என்ன? கத்தணும், கொடி பிடிக்கணும், நடந்து போகணும், இவ்வளோதானே. இதில் ச இதில் இப்போ மாநகராட்சிக்கு சொந்தமான சொத்துக்களை சேதப்படுத்துறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தது? அல்லது அந்த புல்வெளிகளை எல்லாம் நாசமாக்குற அளவுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தது? அதே போல இந்த ஆர்ப்பாட்டத்துக்காக அமைக்கப்பட்டிருந்த அந்த இரும்பு குழாய்கள் அவ்வளோத்தையும் திருடிட்டு போயிருக்காங்க அந்த பயலுங்க. செல்போன் பறிச்சிருக்காங்க, நகை பறிச்சிருக்காங்க, பணத்தை பிப்பாக்கிட்டு அடிச்சிருக்காங்க. இந்த இரும்பு பைப்புகள்லாம் கொண்டு போய் எடைக்கு போட்டு குடிக்கிறதுக்காக வந்து அவ்வளோ பண்ணியிருக்காங்க. இது எத்தனை பெரிய கேவலம். எல்லாம் எவ்வளோ பேர் வந்து மாநாடு நடத்துகிறாங்க, ஊர்வலம் நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அதுவும் விஜயகாந்த் வந்து சென்னையில் முதல் முதல்ல ஒரு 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 கூட்டம் நடத்துகிற பெரிய மாநாடு போட்டார். அந்த மாநாட்டுக்கு வந்திருந்தவங்க குடிச்சு போட்ட பாட்டில் பெருக்கி பொறுக்கி வந்து அப்புறப்படுத்துறதுக்கே வந்து மாநகராட்சிக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. பல லாரிகள் குப்பையாக மாறிச்சு. அப்போ கூட வந்து அவங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கல, முடிஞ்ச வரைக்கும் வந்து அவங்கள அவங்களே சேதப்படுத்திக்கிட்டாங்க. சரக்கு பாட்டில் வந்து கொண்டாந்து போட்டு போயிட்டாங்க. அதையே மிக கடுமையாக பார்த்த சமூகம் அது. பட் இப்போ என்னடான்னா இவ்வளோ தூரத்துக்கு பொது வெளியில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வந்து இந்த பசங்க அட்ராசிட்டி பண்ணுறாங்க. அதே போல் வந்திருந்த பயலுங்க யாருக்காவது வந்து ஒரு பொது அறிவோ அல்லது பொது வெளியில் எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு காமன் சென்ஸும் இருந்ததா அப்படின்னா சுத்தமாக இல்லை. இப்படியெல்லாம் கட்சியை வச்சுக்கிட்டு நாளைக்கு வந்து நான் முதல்வர், நான் வந்து நல்லாட்சி கொடுப்பேன், இவங்களுக்கெல்லாம் மாற்று நான் தருவேன் அப்படின்னா என்ன உங்ககிட்ட மாற்று இருக்கு? குறைந்தபட்ச கட்டுப்பாடு கூட இல்லாத ஒரு கூட்டமாக இருக்கீங்களே, நீங்கள் எப்போ அதை கற்றுக்க போறீங்க? முதல்ல அதுக்கு வழி பாருங்க, அதுக்கப்புறமா ஆட்சிக்கு வரலாம், அதுக்கப்புறம் முதல்வர் வேட்பாளரை நிற்கலாம். குறைந்தபட்சம் உங்களை நீங்களே ஒரு சுய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர பாருங்க.